ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரே அமிர்த கலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி துலாம் ராசி, காற்றாசி. இது மிக பெரும் சூட்சம ரகசியம் நிறைந்த மிகவும் ராஜயோகம் பெற்ற ராசி. சனி பகவானின் உச்ச வீடாகவும் சுக்கிர பகவானின் ஆட்சி வீடாகவும் சூரிய பகவானின் நீச்ச வீடாகவும் இருக்கின்றது. மிகவும் சாதுரிய யோகம் பெற்றவர்கள், தன்னம்பிக்கை மிகுந்தவர்கள், தராசி போல் மற்றவர்கள் நிலைநிறுத்தும் நீதிமான்கள் பற்றில் வரும் மிகவும் நீதிபதிகளால் இருக்கின்றார்கள். தான் வாழும்போதே மற்றவர்களுக்கும் நல்ல கருத்துக்களை பறைசாற்றும் மகா வல்லவர்கள். இந்த ராசியில்தான் ராகு பகவானின் மிகவும் சூட்சம் இருந்த ராஜ யோகம் பெற்ற அருமைமிகு நட்சத்திரமான ராகு பகவானின் யோகம் பெற்ற மிகவும் சீரிய தனயோகம் பெற்ற நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரமும் சித்திரை நட்சத்திரமும் விசாக நட்சத்திரமும் அமைந்தின்றது. அந்த வகையில் இவர்கள் மகா யோகம் பெற்றவர்கள், கெட்டிக்கார், பெரும் தனவந்தராக, மெகா கோடீஸ்வரர்களாக பெரும்பாலும் இந்த ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் வருகின்றார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. இந்த ராசிநாதன் என்று அழைக்கப்படும் சுக்கிர பகவான் லாபம் என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் சுக்கிர பகவானை இணைந்து ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தாதி குபேர துல்லிய ராஜயோகம் பெற்ற காலபுருஷனுக்கு 11 என்று கும்பமனையை பார்க்கும் பொழுது அங்குள்ள ராகு இவருக்கு குதூகலத்தை கொடுத்து கொண்டாட்டம் தரக்கூடிய தனவரவை பணவரவை கொடுத்து திடீர் பணமழையில் இவர்கள் நனையக்கூடிய யோகத்தை புரட்டாசி மாதம் கொடுக்க இந்த சுக்கிர பகவானுக்கு கேது பகவானும் ஆயத்தமாகிவிட்டார்கள். இவருக்கு 10 கூடிய 12 கூடிய புதன் பகவான் என்று அழைக்கப்படும் புதன் பகவானே அந்த 11 கூடிய இணைந்து 12ஆம் இடத்தில் அடைந்து மிகப்பெரிய அரசாங்க வழி ஆதாயத்தையும் அரசாங்க வழி யோகத்தையும் இந்த காலகட்டங்களில் கொடுத்து இவர்கள் மிகப்பெரிய ஆதாயத்தை ஆறாம் இடத்தை பார்க்கும் பொழுது அரசர் வழி ஆதாயத்தையும் வெளிநாட்டு வழி வருமானத்தையும் திடீரென்று புதையல யோகத்தையும் கொடுத்து இந்த சூரியனும் புதனும் இவர்களை திக்குமுக்காட வைக்கப் போகின்றார். இவர் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் உள்ள கரும்பாம்புவை கேது பகவான் சுக்கிரம்பாவது பணமழையில் நனைய போறாங்க. இவருடைய ஆறாம் வீட்டில் அஸ்லம் ஜீவன்பட்ட பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் இருப்பதனால் இவர்களுக்கு தனவரவுக்கு பணவரவுக்கு பஞ்சமில்லை, தனவரவுக்கு குறையும் இல்லை. அந்த வழி யோகத்தை இந்த பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் இவர் வாழ்க்கையை கொடுத்து கொண்டிருக்கின்றார். அந்த வகை மகா யோகம் பெற்றவர்களாக இவர்கள் இருக்கின்றார்கள். இவர் ராசிக்கு 2க்கும் 7 கூடிய செவ்வாய் பகவான் ராசிலேயே உட்கார்ந்து சுறுசுறுப்பான செயல் வேகத்தை கொடுப்பவராகவும் மிகவும் காரிய சாதனை பெற்றவராகவும் மிகவும் துணிச்சலான காரியத்தை செயல்பட்டு மண்மனை பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவராய் இந்த செவ்வாய் பகவான் இவருக்கு இருக்கின்றார். தனவரவுக்கு கொஞ்சமில்லா யாகத்தை கொடுக்கின்றார். 3க்கும் 6 கூடிய குரு பகவான் என்று அழைக்கப்படும் பெரும் தனக்கார 9 என்று பாக்கியத்தில் மூன்றாம் இடத்தை இப்போ இந்த காலகட்டத்தில் இவர் செய்கிற முயற்சி அளிதும் பழிக்கும். அக்டோபர் 9க்கு புரட்டாசி 23க்கு பிறகு ஒரு அதிசார குறிச்சி 10 இருந்து ஒரு வாழ்க்கை 4ஆம் இடத்தை பார்ப்ப திடீரென்று யார் தேர் போன்ற வாகனத்தையும் மண்மனை வாகனத்தையும் திடீர் அடுக்குமாடி யோகத்தையும் இந்த துளாராசிக்காரர்கள் அக்டோபர் 9க்கு பிறகு புரட்டாசி 20க்கு முன்பு வாங்க போகிறாங்க. புரட்டாசி 15க்குள் இந்த 12ஆம் இடம் 12 ஆட்சி பெற்றிருப்ப மிகப்பெரிய அரசியல் நிதர்சனமான பதவி யோகத்தை பெற்று சாதாரண தொண்டராக இருப்ப மிகப்பெரிய ராஜா உயரத்துக்கு செல்ல போகிறாங்க. அந்த வகையில் மிகப்பெரிய சாதனை யோகம் பெற்றவர்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். இவர்கள் இந்த காலகட்டத்தில் பெருமாள் வழிபாடு அல்லது அருகிலுள்ள ஆஞ்சநேயர் வழிபாடு சென்று ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை 24 3 நெய் தீபங்கள் விட்டு அவரது வார்டு பகுதியில் வெண்ணெய் ஷாப்பு சாத்தி அவரை வணங்கி வரும்போது உங்கள் வாழ்க்கை எண்ணிலா செல்வாக்கையும் பணக்காரையும் கூட புரட்டாசி மாதத்துக்கு புதர யோகம் பெற்று மிகப்பெரிய தனவந்தராய் எண்ணிய செல்வாக்கு யோகம் பெற்றவராக திடீர் பணக்காரனாய் ஆக போறீங்க. கிரகங்கள் அனைத்தும் மிகப்பெரிய சாதுரிய யோகத்தில் உங்களை கொண்டு செல்லும். இப்படி தனயோக நிகழ்வு நடக்க இனிமேல் இந்த துலாம் ராசிக்காரர்கள் 12 வருடம் காத்திருக்க வேண்டும் பிரியமான சகோதர சகோதரிகளே. அந்த விதத்தில் மிகப்பெரிய ராஜயோகம் பெற்ற இந்த பொட்டாசு மாதத்தில் மிகப்பெரிய புதிய யோகம் பெற்று தனவரவு பொருள்வரவை பெற்று மிகப்பெரிய ராஜாவை வர போறீங்க. கணவன் மனைவிகள் அந்யோன்யம் தாம்பத்தியமாக நல்ல நன்கு அதிகரிக்க குழந்தை செல்வத்தினால் மிகப்பெரிய செல்வப்பெருக்கம் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. உங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து சுபச்செய்தி நல்ல நல்ல செய்தி உங்களை தேடி வரப்போகிற சிலர் வெளிநாட்டிலே செட்டில் ஆகக்கூடிய ராஜயோகம் தொழில் ஸ்தானத்தை இந்திய மாநிலம் மட்டும் இல்லாமல் அயல் நாடுகளை கூட சென்று இவர்கள் நிறுவக்கூடிய அளவுக்கு தனவரவு பொருள் வரவு இந்த காரங்களில் தானும் வாழ்ந்து மற்றவரை சமூகத்திற்கு ஒரு ராஜாவாக என்றும் போற்றும் பேரரசாக வந்து அனைவரும் திறந்த ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரராக இருக்க ராஜயோகத்தை பெற்றவர்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் வரும் துளாராசியில் அற்புத ராஜயோகம் பெற்ற துலாம் ராசிக்காரர்களே, துலாம் ராசிக்காரர்களே, துலாம் ராசிக்காரர்களே.